திமுகவின் ஆ ராசா விட்ட வார்த்தை டென்ஷனான CPM மீண்டும் வெடித்த வார்த்தை மோதல். ஆ ராசா பேசியது இணையத்தில் வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. அவர் சொல்வது மிக மிக தவறானது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய செயல்பாடுகள் எங்கு நீர்த்து போனது. நாங்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது தமிழக மக்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். எனவே தலைவர்களுடைய செயல்பாடுகள் நீர்த்து போனது என்று சொல்வது எல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பெ சண்முகம் கூறியுள்ளார். திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்த பாலகிருஷ்ணன் தமிழகத்தில் போராட்டம் நடத்தி யாருக்கும் அனுமதி இல்லை என்றும் தமிழக அரசு என்ன அறிவிக்கப்படாத அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக CPM கட்சிக்கு முரசொலி பத்திரிகைகள் திமுகவினால் தான் CPM கட்சி வெளிச்சம் பெற்று இருப்பதாகவும் விமர்சித்து பதிவிட்டிருந்தது. இதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புதிய மாநில செயலாளராக பதவியேற்ற பெ சண்முகம் பதில் தெரிவித்திருந்தார். அப்போது அவர், திமுகவுடன் நிறைய நேரம் உறவாக இருந்து இருக்கோம், அதே நேரம் பல நேரங்களில் எதிரணியில் கூட இருந்திருக்கிறோம். இவங்களால் தான் எங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கிறது என்று சொல்வதெல்லாம் அதீத வார்த்தை. நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தங்கள் பலத்திற்கு ஏற்ப மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை சமரசமற்ற போராட்டத்தை நடத்துகிறோம். இதன் மூலமாகத்தான் மக்கள் மத்தியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருக்கிறதே தவிர ஏதோ திமுக கட்சியினுடைய வெளிச்சத்தில்தான் CPM செயல்பட்டு வருவதாக திமுக தலைமை முரசொலியில் செய்தி வெளியிட்டிருப்பது பொருத்தமானது இல்லை என்று கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து இன்று பேசிய திமுக எம்பி ஆ ராசா கம்யூனி தத்துவங்கள் நீர்த்து போய்விட்டது என்றும் கூறினார். இது சர்ச்சையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் ஆ ராசா பேசியிருப்பது மிக மிக தவறு என்றும் நாங்கள் தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பது தமிழக மக்களுக்கு தெரியும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் கூறியதாவது, மாநில அரசாங்கத்தை பொறுத்தவரை தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட பல வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார்கள். சொன்ன வாக்குறுதிகளை மட்டுமின்றி சொல்லாத வாக்குறுதிகளையும் திமுக அரசு நிறைவேற்றியிருக்கிறது. எனினும் 4 ஆண்டுகளாகியும் இன்னும் ஒரு சில தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றாமல் இருக்கிறது. எனவே 100% திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று எங்கள் கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வந்தோம். மேலும் ஆ ராசா பேசியது தற்பொழுது இணையத்தில் வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. ரொம்ப தப்பானது. அவர் சொல்வது மிக மிக தவறானது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய செயல்பாடுகள் எங்கு நீர்த்து போனது? நீங்கள் சொல்லுங்க நீர்த்து போச்சு என்று. சொல்ல போனால் அதனை இப்போது சொல்ல விரும்பவில்லை. நாங்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது தமிழக மக்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். எனவே தலைவர்களுடைய செயல்பாடுகள் நீர்த்து போனது என்று சொல்வதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு, அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.